மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன செய்ய போகிறார்? குரு பகவான் உச்சம் என்றாலே பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் வந்து பெல் பல்கி பெருக போகிறது இந்த குரு பகவானுடைய உச்சத்தினால். உலகத்திலே நண்பர்களே, சனி நினைத்தால், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ராகு கொடுத்தால், ராகு நினைச்சா எதை வேணா மாற்றுவார். அப்பா அது சின்சியராக உட்காந்து லேத்து ஆர்டர் பிடிச்சி மிஷின் ஓட்டிட்டு இருப்பார். என்னப்பா நம்ம மிஷின் கூட ஓடுமா, நமக்கும் ஆர்டர் வருதா? மகனே ரெண்டு ஆர்டர் புதுசாக வந்திருக்குடா. ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறான். எட்டை குரு பகவான் பார்த்து விட்டால் என்ன ஏற்படுகிறது? ஆயுள் பாவம், ஆயுள் விருத்தி என்பது ஏற்படுகிறது, ஆயுசு. அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன செய்ய போகிறார்? குரு பகவான் உச்சம் என்றாலே குதூகலமான ஒரு விஷயமாகத்தான் நாம் கருத வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த குரு யாருன்னா உங்களுக்கு ஒன்பது பனிரெண்டு கூடியவர். ஒன்பது பனிரெண்டு கூடியவர். பொதுவாகவே அவர் உச்சம் பெறும் பொழுது அதிர்ஷ்ட மழை கொட்டப் போகிறது. அதிர்ஷ்டம் ஒன்பது என்பது பெரும் அதிர்ஷ்டம். ஒன்பதாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து எடுத்த காரியங்களில் வெற்றி, பாக்கியம்னு பேர். பானை பிடிச்சவ பாக்கியசாலின்னு சொல்லுவாங்க. பாக்கியம்னா என்ன அப்படின்னா அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் வந்து பெல் பல்கி பெருக போகிறது இந்த குரு பகவானுடைய உச்சத்தினாலே. சார் எனக்கு எனக்கெல்லாம் அந்த லக்கெல்லாம் இல்லை சார், எனக்கு அந்த கடையை அவரே கொடுத்துட்டு போயிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் அவருக்கு ஒரு ஆஃபர் வருது, இப்போ ஃபாரின் போகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காரு, இந்த கடையை அவருக்கு எங்கிட்டே கொடுத்துட்டு போயிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் என்று நினைப்பவர்கள் அதே மாதிரி உங்கள் அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆகி நடந்துடும் வாழ்க்கையிலே. நண்பர்களே, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு தடவை சொல்லுவார், வாழ்க்கையில் இந்த இடத்துக்கு நான் வந்ததுக்கு காரணம் என்னுடைய கடின உழைப்பு அதெல்லாம் இருக்கட்டும், ஆனால் அந்த நேரம் அந்த தெய்வத்தினுடைய அருள், கூட கூட பழகினவங்க, அந்த நேரம் கூட இருந்தவங்க, நம்ம குடும்பத்தார் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்டு, அதிர்ஷ்டம் ஒர்க் அவுட் ஆச்சு, நான் மேலே வந்துட்டேன். அந்த நேரம் கிளிக் ஆகும்போது யாராக இருந்தாலும் பெரிய ஆளாயிடுவாங்க. அந்த நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, இனி அடிச்சுக்க முடியாது. என்ன துறையில் இருந்தாலும் சரி, முக்கியமாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமான காலம். சொந்தமாக சில பேர் வந்து இந்த ஹோட்டலில் வாடகை இதை எடுத்து லீஸ் எடுத்து ஒர்க் பண்ணுவாங்க. ஹோட்டலில் வர ரெண்ட் வாங்கிப்பேன் சார், ஹோட்டலில் லீஸ் எடுத்துட்டோம். இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். நான்காம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் வீடு, மாடு, மனையெல்லாம் தரப்போகிறார். உயர்கல்வி, உயர் பதவியை தரப்போகிறார். சார் ப்ரமோஷன் கிடைக்காதவங்களுக்குலாம் ப்ரமோஷன் கிடைக்க போகுது, கவலையப்படாதீங்க. யாருக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்கலையோ அவங்களுக்குலாம் ப்ரமோஷன் கிடைக்க போகுது.
அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து நான்காம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவானுடைய உச்சம் பெற்ற குரு பகவானால் வீடு மாடு மனை, ரொம்ப நாள் ஆசை சார் கார் வாங்கணும்னு, ரொம்ப நாள் ஆசை வீடு வாங்கணும்னு, ஒரு இடம் ஒரு லேண்ட் வாங்கணும்னு ஆசை, எல்லாம் சரியாகும். இந்த நான்காம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் உச்சம் பல பிரமாதமான விஷயங்கள் எல்லாம் உண்டாக்குகிறது. அடுத்ததாக இந்த குரு பகவானுடைய உச்சம் தருகின்ற பலன், நான்காம் இடத்து குரு பகவான் தாயாருடைய உடல்நிலையை சரி பண்ணுது. கார் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை சார், அந்த கார் எப்படி இது பண்ணுறதுன்னு எனக்கு தெரில, யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், நான் என்ன பண்ணணும்னு தெரில. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு கார் ஓகே. சில பேர் பில்டராக இருப்பீங்க, வீடு கட்டின வீடு குறிச்சி பாதியில் நிற்கிது, கட்டின வீடு பாதியில் நிற்கிது, வழி தெரியாமல் நிற்கிறோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எப்படி அடுத்த மூவ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரில. கவலையப்படாதீங்க, குரு பகவானுடைய அருளால். உலகத்திலே நண்பர்களே, சனி நினைத்தால், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ராகு கொடுத்தால், ராகு நினைச்சா எதை வேணா மாற்றுவார். ஆனால் குரு நினைத்தால் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். வாழ்க்கையிலே ஒரு குரு உங்க வாத்தியார் நினைச்சிட்டார், உங்க வாத்தியார் நினைச்சிட்டார் உங்களை நல்ல ஸ்டூடெண்ட் ஆகணும்னு நினைச்சிட்டார், அவ்வளோதான் சார் நீங்க பிளஸ்டு, அவ்வளோதான் நீங்க பிளஸ்டு, இனிமே உங்களை ஆக்கிடுவார். பார்க்கின்ற ஒவ்வொருவரும் நமக்கு குரு தான். குருமுகமாக அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நான்காம் இடத்துல வருகின்ற குரு பகவான் முடிவு செய்து விட்டார், உங்களை தலைகீழா மாத்தணும்னு வந்துட்டார். நான்காம் இடம் என்பது வீடு, வீடு மாடு மனை மட்டுமல்ல, சுகஸ்தானம். நான் நின்றுட்டே வேலை செய்கிறேன் குருஜி, நான் உட்காந்துட்டு வே- ஒரே அலைச்சல் பொழப்பு எனக்கு. நான் இங்கே ஆரம்பிச்சேன்னா வண்டி எடுத்தேன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினாறு கடை ஒரு நாளைக்கு சுற்றிட்டு வரேன் குருஜி. சொன்னால் நம்ப மாட்டீங்க. காலைல ஆறு மணிக்கு எடுக்கிற பைக்கு அடுத்த நாள் மத்தியானம் வரைக்கும் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுறேன். அப்புறமா ஒரு நாள் ஆஃப். அப்படி படுத்த கை கால்லாம் வலிக்கும். உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். பா நம்ம நினச்சிட்டு இருக்கோம் சார் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோன்னு. நம்மிலும் கஷ்டப்படுறவங்கள போய் பாருங்கள். இப்போது ஃபார்மா கம்பெனியில் ஒவ்வொரு இடமா சுற்றுறவங்கள பாருங்கள். அவர்களுக்கெல்லாம் என் வணக்கங்கள். ஒவ்வொரு இடமா பைக் எடுத்து சார் போய் ஆர்டர் பிடிச்சா உண்டு. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் எடுத்துக்கோங்க சார், பிரதானமான வேலைன்னா ஒன்றும் கிடையாது, ஆர்டர் பிடிச்சா உண்டு. அந்த ஆர்டர் பிடிக்கிறதுக்காக க்ளீன் ஷேவ்டாக இருக்கணும், கையில் டைரிலாம் வச்சுக்கணும், ஒரு சட்டை பேண்டெல்லாம் நீட்டாக போட்டு, ஐயோ அயன் பண்ண சட்டெல்லாம் போட்டு ஷூ எல்லாம் போட்டு, ஐயோ கஷ்டம், பிராண்டாகவே இருக்கணும். எவ்வளவு கஷ்டம். இவர்களுக்கெல்லாம் சுகஸ்தானம். அப்பாடா ஒரு வழியா நானும் ஒரு மேனேஜர் ஆகிட்டேன், எனக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை பார்க்குறான். ஆனால் நான் பட்ட கஷ்டத்தை என் டீம் மெம்பருக்கு நான் கொடுக்க மாட்டேன் சார். இப்படி நினச்சி வேலைக்கு வர்றவங்க தான் எல்லாரும். காலம் அவங்கள மாற்றிடும். சொல்கிறேன் உங்களுக்கு, நான்காம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது டீம் மெம்பர்ஸை இப்படி ஹேண்டில் பண்ணும், அப்படி ஹேண்டில் பண்ணும். சுகஸ்தானம், உட்காந்தாப்புல வேலை பார்க்குறீங்க. அடுத்ததாக நான்கு கூடிய குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கிறார். மேஷராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறான். எட்டை குரு பகவான் பார்த்து விட்டால் என்ன ஏற்படுகிறது? ஆயுள் பாவம், ஆயுள் விருத்தி என்பது ஏற்படுகிறது, ஆயுசு. அடுத்ததாக மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் சொத்து சேருகிறது. சொத்து, அசட்ஸ். எட்டாம் இடம் என்பது மாங்கல்ய பலம். மேஷராசிக்கார பெண்களுக்கெல்லாம் மாங்கல்ய பலம். மேஷராசிக்கார பெண்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வீட்டுக்கார உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காரு சார், டாக்டர் என்னமோ சொல்கிறான், பயமாக இருக்குது சார், கவலையே படாதீங்க, உங்களுக்கெல்லாம் சரியாயிடும். மேஷராசிக்கார பெண்கள். அடுத்ததாக ஆண்கள், மேஷராசிக்கார ஆண்கள் பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். அடடடடா, இது நாள் வரைக்கும் என்ன ஒரே சத்தமாக இருக்குது ஹாலில், தூங்கி எந்திரிச்சு வரீங்க அப்படி வெளியே, உங்கள் வீட்டில் ஒரே ஹாலில் ரெண்டு மூணு லேத்து மிஷின் வாங்கி வச்சுருக்கீங்க, ஒரு காலத்தில் ஓடினது. உங்கள் அப்பா அது சின்சியராக உட்காந்து லேத்து ஆர்டர் பிடிச்சி மிஷின் ஓட்டிகிட்டு இருப்பார். என்னப்பா நம்ம மிஷின் கூட ஓடுமா, நமக்கும் ஆர்டர் வருதா மகனே, ரெண்டு ஆர்டர் புதுசாக வந்திருக்குடா சார். குடும்பமாக உட்காந்து வேலை பார்க்குறது எவ்வளோ சந்தோஷங்கிறது குடும்பமாக வேலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். சாதாரண ஒரு குடிசை தொழில் பண்ணுறவங்களாம் கேட்டு பாருங்க. அந்த அம்மா வந்து கற்பூரம்லாம் ரெடி பண்ணுவாங்க, மிஷின் அப்பா அடிப்பார், கற்பூரம் அடிப்பார், மிஷினை ரெடி பண்ணுவாங்க, ஒரு அழகாக ஒரு பேக்கிங் போடுவாங்க. நம்ம சேல்ஸ் நம்ம உட்காந்து வாங்க சார் வாங்க சார் கற்பூரம் சார். நான் பார்த்துருக்கேன் கோயில் வாசல்ல இருக்க குடும்பமாக பணிபுரிகிறவங்க குரு தொழிலை பார்த்துட்டார், பாவமாக இருக்கும். இவங்க மட்டும் ஃபெட்டப் ஆக மாட்டாங்க, அந்த குடும்பமே ஃபெட்டப் ஆவாங்க. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான்ப்பா ஒரு ஒரு பொருளையும் உருவாக்குறோம், நம்மளால் பிழைக்கவே வழி இல்லையாப்பா, கம்முனு இந்த கற்பூரம் வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடலாமாப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, தைரியமா இரு. ஒரு நாள் விடியும், இந்த உலகம் நம்மை பார்க்கும். நண்பர்களே, யார் ஒருவர் பிஸ்னஸை தீவிரமாக லவ் பண்ணுறாங்களோ அவங்கள பிஸ்னஸ் லவ் பண்ணும். இதை நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். பிஸ்னஸை லவ் பண்ணுங்க. பிஸ்னஸ் ஆரம்பித்தோன்னா குடும்பம், குழந்தை, சென்டிமெண்ட்டு அதெல்லாம் இருந்தால் அப்படியே ஓடி போயிடணும். பிஸ்னஸ்ன்னு வந்துட்டதுக்கப்புறம் வெற்றி மட்டும்தான், போர்க்களங்க இது. அப்போ அந்த குரு பார்வை அந்த பத்தாம் இடத்துல பார்க்கும்போது இது வரைக்கும் எந்திரிச்சு நிற்காத விஸ்வரூபம் எந்திரிச்சு நிற்கிறீங்க. எனக்கு மனதின் நீளம் வாழ்வின் நீளம்னா எந்திரிச்சு நின்று பாருங்க, செம்மாந்து நிற்பீங்க. பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். இல்லற வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்கிறார். நண்பர்களே, மேஷராசிக்காரர்கள் இந்த உச்சம் பெற்ற குருவினால் அதிபயங்கரமான உன்னதமான பலன்கள் எல்லாம் பெற போறீங்க.
கலக்குங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கின்ற நமது புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.